வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது சட்டுன்னு செஞ்சிடலாம், கம்மியான ஜாமானை வச்சு செஞ்சிடலாம். ஒரு இட்லி மாவும் பொட்டுக்கடலையும் இருந்தால் போதும். நல்லா கர கரன்னு மொறு மொறுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் செஞ்சிடலாம். இது ஈஸியாக இருக்கும், நம்ம செய்யறது சாப்பிட்றது அதை விட ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம அதை செய்யறதை எப்படின்னு பார்ப்போம். இட்லி மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இந்த பொட்டுக்கடலையை நம்ம வந்து நைஸாக நல்லா நைஸாக பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். இப்போ இதை நல்லா நைஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு ஜல்லி வச்சு அப்படியே நம்ம சலிச்சிக்கலாம். இதான் இருக்கும், கொஞ்சம் கப்பி இருக்கும் அதில். இப்போ இந்த மாவை ஃபஸ்ட்டு இந்த பாத்திரத்தில் சேர்த்துப்போம், இட்லி மாவை. இப்போ இதில் அப்படியே நம்ம சலிச்சு எடுத்துப்போம். இப்போ சலிச்சாச்சு. இதில் பாருங்கள் கப்பி இருக்குது பாருங்கள், அதனால தான் நான் அதை சலித்தேன். இதில் கொஞ்சமாக ஓமம் நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்குங்க. கசக்கிட்டு சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். கொஞ்சம் போது பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் தான் இது. இதுக்கு அவ்வளோதான் ஜாமான் நம்ம சேர்த்தது. உப்பு வந்து நம்ம இப்போ பொட்டுக்கடலை மாவுக்கு மட்டும் சேர்த்துப்போம். இட்லி மாவில் வந்து உப்பு இருக்குது, அதனால் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு சேர்த்துக்குங்க கொஞ்சமாக. இப்போ நான் பொட்டுக்கடலை மாவுக்கு மட்டும்தான் சேர்க்குறேன். இதை ஃபஸ்ட்டு கலந்து கொடுத்துருவோம். தண்ணி வேணும்னா நம்ம கலந்துக்கலாம். இப்போ இது வந்து நான் கலந்துட்டேன். நான் வந்து எனது வந்து இட்லி மாவு வந்து நல்லா கெட்டியாக இருந்ததுனால தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டு தெளித்து தெளித்து சேர்த்துக்குங்க. நம்ம முறுக்கு மாவு பிசைகிற மாதிரி தான் இது. இப்போ மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இது வந்து நமக்கு வந்து கையிலலாம் அவ்வளோதான் ஒட்டாது. இதில் வந்து இந்த மாதிரி நல்லா முறுக்கச்சி எடுத்துக்குங்க. நல்லா இதில் எண்ணெயை கொஞ்சம் தடவி விட்டுடுங்க. வானல் வச்சாச்சு. அதில் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டேன். நல்லா எண்ணெயை காஞ்சிடுச்சு. இப்போ பிழிஞ்சு விட்ருவோம். உங்களுக்கு எவ்வளோ கொள்ளுதோ அந்த அளவுக்கு பிழிஞ்சு விட்டுக்குங்க.
நம்ம பெரட்டி போட்டுருவோம். தீயை வந்து சிம்மில் வச்சுக்கிங்க. எண்ணெய் சூடானதும் சிம்மில் வச்சுக்கிங்க. அப்படியே நம்ம அது மாதிரி கட் பண்ணி விட்டுடலாம் இதுலேயே. இது வந்து நல்லா சிம்மில் வச்சு தான் செய்யணும். அதுவும் வந்து உங்கள் குட்டீஸ்லாம் வந்து இப்படி விளையாடும் போது ஸ்நாக்ஸு கேட்டாவே போய் விளையாடிட்டு வாங்கன்னு சொல்லிவிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது எப்பயுமே நம்ம வீட்டில் இட்லி மாவு, பொட்டுக்கடலை இது ரெண்டுமே இருக்கும். நீங்கள் ஓமம் இல்லைன்னா கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்குங்க. ஓமத்துக்கு பதில் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதை அப்படி அப்படியே பெரட்டி விட்டு சிம்மிலே வச்சு வேக வச்சு எடுத்துக்குங்க. இப்போ நான் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டுட்டேன். நான் அதாவது அப்பப்போ திருப்பி விட்டுக்குங்க. நம்ம சிம்மிலே வச்சு தான் அதை செய்யணும். இல்லைன்னா மாவு வேகாது, கருகிடும், கலர் மாறிடும். ஆனால் ஒரே டயத்தில் பரட்டி போட்டதோட விட்டுறாதீங்க, அப்பப்போ திருப்பி விட்டுக்குங்க. இந்த மாதிரி உடச்சி கூட நீங்கள் அப்படியே விட்டுக்கலாம். அதில் நம்ம அப்புறம் உடைக்கிறத இப்படியே எண்ணெயிலே உடச்சி விட்டுக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இன்னொரு பேட்சையும் புழிஞ்சு விட்ருவோம். நீங்கள் இதில் வந்து ஓலை பகோடா அச்சு கூட போட்டு புழிஞ்சிக்கலாம். இல்லைன்னா முறுக்கச்சு சேர்த்து முறுக்கு மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கலாம். இதை நான் எல்லாத்தையும் போட்டுட்டு எடுத்துகிட்டு காட்டுறேன். இப்போ நான் அது எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டேன். எவ்வளோ நல்லா கலகலன்னு இருக்கு பாருங்கள். இதில் நம்ம ரெண்டே ரெண்டு கருவேப்பிலையை எண்ணெயில் பொரித்து சேர்த்துட வேண்டியதான். அவ்வளோதான். நமக்கு இது வந்து சாப்பிடவும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது பாருங்கள், நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். சவுண்டு வருதா? சூப்பராக சவுண்டு வருது. இல்லை கல கலன்னு இருக்குது. நம்ம உடச்சி காட்டுறேன் பாருங்கள். எப்படி சவுண்டு வருது பாருங்கள். இது வந்து நம்மளே வந்து ஒரு ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்ததுன்னா சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். ஒரு பக்கம் சமைச்சிக்கிட்டு ஒரு பக்கம் இட்லி மாவை வச்சு செஞ்சிடலாம். ரொம்ப அதிகம்லாம் ஜாமான் இல்லை இதுக்கு. இதை மாதிரி உங்கள் குட்டீஸு நீங்களுமே எல்லோரும் இதை விரும்பி சாப்பிடுவீங்க. டேஸ்ட்டு நல்லா இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். VSK சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.